நீலகிரி மாவட்டம் உதகை சேரிங் கிராஸ் முதல் கேசினோ ஜங்ஷன் வரையில் ஒரு பகுதியினை பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் நடப்பதற்கு ஏதுவாக பரிசோதனை முறையில் மேற்கொள்ளப்பட்ட அலங்கார பணியினை நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா ஆகியோர் நேரில் பார்வையிட்டனர். நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு சுற்றுலா தலங்கள் உள்ளதால் உள்நாடு மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். குறிப்பாக உதகை பகுதியில் அதிகமான சுற்றுலா தலங்கள் உள்ளதால் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அவ்வாறு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் பலரும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்காகவும் குறிப்பிட்ட இடங்களுக்கு செல்லவும் இந்த சேரிங் கிராஸ் முதல் கேசினோ ஜங்ஷன் வரை கமர்ஷியல் சாலையை அதிக அளவில் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த சாலையில் அதிக அளவில் வாகனங்கள் பல மணி நேரங்கள் நிறுத்தப்பட்டு செல்வதால் பொதுமக்கள் நடப்பதற்கு சிரமம் ஏற்படுவதாக பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் பரிசோதனை முறையில் சேரிங் கிராஸ் முதல் கேசினோ ஜங்ஷன் வரையிலான கமர்ஷியல் சாலை சுமார் 400 மீட்டர் தூரத்திற்கு வர்ணம் பூசி அலங்காரம் செய்யப்பட்டு பொதுமக்கள் நடந்து செல்லும் வகையில் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது ஒரு பரிசோதனை முயற்சியாக மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் இப்பகுதியில் நடந்து செல்ல வாய்ப்புள்ளதால் இங்கு இடம்பெற்றுள்ள பல்வேறு கடைகளில் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கப்படுவதால் வியாபாரிகளின் பொருளாதாரம் மேம்பட ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த நடவடிக்கை பரிசோதனை முறையில் செயல்படுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் கடை உரிமையாளர்களின் வரவேற்பை பொறுத்தே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இப்பணிகளை உதகை நகராட்சி, காவல்துறை, வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை, தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அலுவலர்களும் மெக்கன்ஸ் கல்லூரி மாணவ மாணவிகளும் இணைந்து மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன், உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ், காவல் துணை கண்காணிப்பாளர் யசோதா, உதகை வட்டாட்சியர் சரவணகுமார், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சரண்யா, உதவி ஆய்வாளர்கள் அருண்குமார், சிவனேசன், மெக்கன்ஸ் கல்லூரி நிர்வாக அதிகாரி கார்த்திக், மெக்கன்ஸ் கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு நியூ இனிஷியேட்டிவாக நம்ம எடுக்கிறோம். இங்கே சேரிங் கிராஸ்லேருந்து கெசினோ ஜங்ஷன் வரைக்கும் நம்ம ஒரு 400 மீட்டர் ஸ்ட்ரெச்சு பெடிஸ்ட்ரியன்ஸ்னால் நடந்து போகிறவங்களுக்கு வந்து ஒரு வே க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன இனிஷியேட்டிவாக இது எடுத்திருக்கோம். நமக்கு வந்து நிறைய பிட்டிஷன்ஸ் அது வந்துட்டுருக்கு. பார்க்கிங் கொஞ்சம் கஷ்டமாயிட்டிருக்கு, இல்லைன்னா நடந்து போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கான்னு. ஸோ நம்ம வந்து லாஸ்ட் 4 டேஸில் கண்டினியூஸாக மீட்டிங்ஸ் அது வச்சுட்டு டிஃப்ரெண்ட் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் சேர்ந்து இங்கே இருக்கிற லோக்கல் ரெசிடென்ட்ஸ், அப்புறமா நம்ம ஷாப் கீப்பர்ஸ் எல்லாரும் அவங்க சேர்ந்து, அவங்க அசோசியேஷன் சேர்ந்து, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் போலீஸ் ரெண்டு நம்ம இது என்ன கோஆர்டினேஷனில் இது வந்து இந்த ஸ்ட்ரெச் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் இங்கே நம்ம ட்ரை பண்ணிடலாம் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு அப்போ நம்ம மீதி ஃபீட்பேக் பேஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் அதர் இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துடலான்னு இந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்ட்ரெச் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டீங்க எவ்வளோ நல்லா யூஸ் பண்ணுறாங்க மக்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இதே ரோட்டில் நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் கூட பஸ்ஸுக்கு ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸோ இது யூஸ் பண்ணிவிட்டு அவங்க கூட நல்லா ஹாப்பியாக இருக்காங்க. அண்ட் வந்து main first of all shop keepers எல்லாரும் கூட எஸ் மேடம் நம்ம பண்ணிடலான்னு அவங்க நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் heartfelt thanks from my side. Second வந்து மோஸ்ட் கஷ்டமான வேலை யார் இதுன்னா டிராஃபிக் போலீஸு. அண்ட் மேடமோட கைடன்ஸில் அவங்க ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. அவங்க நைட்டு ஒரு நைட்டில் நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோம். ஒன் நைட்டில் நம்ம 400 மீட்டர் ஸ்ட்ரெச்சில் இந்த ஒரு இந்த கலர்ஃபுல் இது நம்ம பண்ணிட்டு மக்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து traffic police has given very good support. மூணாவது இது வந்து without the students help it would not have happened, because night கூட அவங்க வந்து பார்த்துட்டு காலையிலேருந்து இதை பெயிண்டிங் எல்லாம் அது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவ்வளோதான்.
மேடம், ஷாப் கீப்பர்.
மேடம், நீலகிரியில பார்க்கிங்கே பெரிய பிரச்சனையா இருக்கு மேடம். இப்போ இங்க இருக்க வண்டிங்க இப்போ ஒரு 30 வண்டி 100 வண்டி நின்றுட்டு இருந்துச்சு. இப்போ இந்த வண்டிங்களெல்லாம் எங்க பார்க் பண்ண போறோம் மேடம்?
அதுதான் இது வந்து ஒரு மிஸ்கன்செப்ஷன் என்னன்னா, இங்கே பார்க்கிங் ஸ்பேஸ் இல்லை, அதுக்கு தான் எல்லாரும் ரோடு மேலே போடுறாங்கன்னது ஒரு தவறான இன்ஃபர்மேஷன். கரெக்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இந்த பில்டிங்ஸ் பின்னாடி எல்லா பின்னாடியிலே நமக்கு நிறைய பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. அங்கே பார்க்கிங் பெய்டு பார்க்கிங் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து அது பார்க்காம இங்கே போடுறாங்க. இப்போ நம்ம டைவர்ட் பண்ணும்போது எக்ஸிஸ்டிங் பார்க்கிங் ஸ்பேசஸ் வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். நம்ம எதுவும் பார்க்கிங் பேன் எதுவும் பண்ணலை. நம்ம ஜஸ்ட் ஏற்கனவே இருக்கிற ரோட்ல கொஞ்சம் ஸ்ட்ரீம் லைன் பண்ணியிருக்கோம். அந்த சைடு இன்னும் கொஞ்சம் பார்க்கிங்க்கு சைடு கொடுத்துருக்கோம். அப்புறமா ஆட்டோ ஸ்டாண்ட், டாக்ஸி ஸ்டாண்ட்ஸ் கூட பிளேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம எதுவும் சேஞ்சே பண்ணலை. ஏற்கனவே இந்த மேலே இன்னொரு ரோடு இருக்குது, அங்கே YMCA பக்கத்தில் முனிசிபாலிட்டி பார்க்கிங் கூட இருக்குது. அண்ட் உள்ளே வந்து நிறைய பார்க்கிங் ஸ்லாட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ மக்கள் வந்து அது யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இது ஜஸ்ட் ட்ரையலில் பார்க்குறோம். பீக் சீசனில் கூட இப்படியே நம்ம இது பண்ணணும். இதெல்லாம் நல்லா பண்ணணும்னா யாரோட கோஆர்டினேஷன், யாரோட கோஆப்ரேஷன் வேணும், அது உங்களுக்கே தெரியும். இது வந்து இப்போ நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து இங்கே இருக்கிற லோக்கல்ஸு நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும். ரெண்டாவது ப்ரெஸ் கூட we expect that உங்கள் கோஆப்ரேஷன் வந்து we will have it.
இல்லைங்க.
இல்லை, இது இப்போ நம்ம ஒரு இனிஷியேட்டிவாக இப்போ ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ
ஃபுல் டவுன் வந்து பார்க்கிங் சரி பண்ணுறதுக்கு this is just a start. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ ஹாலிஸ்டிக்லி ஃபுல் டவுன் நாங்கள் வந்து கோஆர்டினேட்டடாக ரிவ்யூ பண்ணிவிட்டு ஒரு ஒரு இடத்துல சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணுனா டோட்டலி ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் வர்ற மாதிரி பண்ணிவிடுவோம்.
ம்
This is just a start. So இதில் சின்ன சின்ன ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருந்தாலுமே you should, எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் வந்து நீங்கள் இதை ஃபுல்லி welcome பண்ணி எப்படி இதில் ஃபர்தர் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நம்ம பண்ணிடலான்றதுக்கு தான் we want the feedback.
ம்
Okay.
நமக்கு மெயின் ரோடு ரெண்டே ரெண்டு தான். ஒன்று கமர்ஷியல் ரோடு, ஒன்று 18 ரோடு, இவ்வளோ தான் இருக்கு.
இல்லைங்க, இப்போ ரெண்டு ஸ்பாட் இருந்தா போதுமா ஊட்டிக்கு? நீங்க சொல்லுங்க, ரெண்டு நல்ல ஸ்பாட் இருந்தா போதுமா? புது புது இது வேண்டாவா? வேணும் தானே, பண்ணிடலாம். அப்படி இல்ல, that cannot.
மெயின் ரோட்ல
அதுதான் நம்ம தாட் ப்ராசஸ் வந்து அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு ஏன் புதுசா எதுக்கு வேணும்? இது என்னன்னா இப்போ அவங்களுக்கு அந்த ரெண்டு தான் இருக்கு. நிறைய பேர் டூரிஸ்ட் வந்து இந்த ரோடுக்குள்ளேயே வரமாட்டாங்க. நம்ம லோக்கல் ஷாப்ஸ்க்கு இதுக்கும் பிஸ்னஸே ஆகாது. நமக்கு லோக்கல் எக்கானமி டெவலப் ஆகணும் தானே. இங்க வந்து நம்ம இப்படி கொஞ்சம் நல்லா வந்து போட்டா அவங்க வருவாங்க, ஒரு செல்ஃபி எடுப்பாங்க. இந்த கலர்ஃபுல் ஸ்ட்ரீட்டு, ஊட்டியில் ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு, நாங்கள் இங்கே போகிறோம்னா அப்போ நிறைய பேர் வருவாங்க. இங்கே லோக்கல் இது கூட டெவலப் ஆகும் எக்கானமி. அதுக்கு தான் நம்ம நல்லா பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா இல்லைன்னா அப்போ வேற இன்னொரு இடம்னா பார்க்கலாம். இது வந்து டெஸ்ட் தான், ட்ரையல் தான்.
ட்ரையலுக்கு தான் பண்ணுறோம்.
பட் இதுக்கு பண்றதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்.
One side of the commercial road வந்து இப்படி ஒரு இனிஷியேட்டிவாக பண்ணியிருக்கோம். ஸோ this side அப்படியே வாக்கர்ஸ் அண்ட் டூரிஸ்ட்டுக்கு பெடஸ்ட்ரியன்ஸ்க்கு விட்டுட்டு ஒன் சைடு தான் பார்க்கிங் பண்ணணுன்றதுக்கு தான் ட்ரையல் பார்க்குறோம் இப்போ. ஸோ எப்படி ஃபீட்பேக் வருதுன்னு பார்த்துட்டு we are flexible only.
இது ஃப்ளெக்சிபிள் தான். இது எதுவும் 100% இப்படியே பேன் எதுவும் கிடையாது.
Yeah, எப்படி? ஆமாம்
ஃப்ளெக்சிபிள் நம்ம பார்த்துட்டு அக்கார்டிங் டு பீக் சீசனாக இன்னும் நல்லா நிறைய வெஹிக்கல்ஸ் வந்துட்டு இருக்குன்னா அப்போ இன்னொரு பிளான் நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமாம், பண்ணிட்டு okay.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.